இன்றைய வேத வசனம் ஏசாயா அறுபது பதினைந்து. நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாததுமாய் இருந்தாய். ஆனாலும் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாய் இருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன். ஆமேன். நெகிழப்பட்டு, அதாவது வருத்தப்பட்டு கைவிடப்பட்டு ஒருவரும் நம் பட்சத்தில் வராதபடி தனித்து விடப்பட்ட நம்மை பார்த்து தேவன் சொல்லுகிறார், உங்களை நித்திய மாட்சிமையாக, அதாவது நித்திய காலமாய் மதிப்பாகவும் பெருமையாகவும் வைத்து உங்கள் தலைமுறை தோறும் மகிழ்ச்சியாக வைப்பேன் என்று. அதற்கு நாம் எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது என்ற வார்த்தையின்படி நம் தேவனின் ஒளிக்காக எழும்பி பிரகாசிப்பவர்களாய் இருக்க வேண்டும். நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்ற வார்த்தையின்படி நமக்குள்ளாய் இருக்கும் ஒளி எங்கும் பிரகாசிக்க வேண்டும். நம் பேச்சிலும் நம் செயலிலும் மெய்யான ஒளியாகிய நம் கிறிஸ்து வெளிப்பட வேண்டும். இப்படி நம் பேச்சிலும் செயலிலும் நம் கிறிஸ்து வெளிப்பட்டால் நம் தேவன் நம்மை நித்திய காலம் பெருமையாகவும் தலைமுறையாக மகிழ்ச்சியாகவும் வைப்பார். எங்களை நித்திய பெருமையாகவும் தலைமுறையாய் மகிழ்ச்சியாகவும் வைக்கும் எங்கள் மெய்யான ஒளியே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.